அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குளிப்பினுடைய ஃபர்லுகளை, கடமையான விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்தது ஒதுவை பற்றிய விஷயங்கள். காற்று பிரிவதாலும் சிறுநீர் மலம் ஜலம் கழிப்பதாலும் ஒது வந்து முறிந்து விடுகிறது. இப்போது நாம் சுத்தமாக இருக்கிறோம், குளிச்சிருக்கிறோம், ஒது பிரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம ஒது செய்யணும். ஒதுவினுடைய ஃபர்லுகள் நான்கு. நாலு விஷயம் வந்து கட்டாயமாக ஒதுவில் இருக்கணும். அப்போ தான் நாம் வந்து முழுமையாக சுத்தம் அடைவோம். பெரிய சுத்தம்ங்கிறது குளிக்கிறது, சின்ன சுத்தம் அப்படிங்கிறது வந்து ஒது. முதல் விஷயம் ஒழுவில் வந்து முகத்தை முழுமையாக கழுவுவது. நெற்றியினுடைய ரோமத்திலிருந்து தாடை வரைக்கும், ஒரு காதின் சோலையிலிருந்து இன்னொரு காதின் சோலை வரைக்கும் எல்லா பக்கம் என்ன செய்யணும்? தண்ணீரை படவிடணும், தண்ணீர் நனையணும். இது முகத்தை கழுவுவது முதல் ஃபர்லு, முதல் ஃபர்லு, முதல் கட்டாயம். ரெண்டாவது விஷயம், இரண்டு கைகளையும், ரெண்டு கை இருக்குல்ல, அந்த ரெண்டு கையும் முழங்கை மொழி உட்பட, முழங்கை மொழி உட்பட நாம் வந்து என்ன செய்யணும்? கழுவணும். இது ரெண்டாவது ஃபர்லு, ரெண்டாவது கடைபிடிக்க வேண்டிய விஷயம், தண்ணீரால் கழுவணும். மூன்றாவது என்ன? தலையில் நாலில் ஒரு பகுதி, தலையில் என்ன செய்யணும்? நாலில் ஒரு பகுதி வந்து மசஹ் செய்வது, தண்ணீரை எடுத்து தடவுறது, தண்ணி எடுத்து நாலில் ஒரு பகுதி வந்து தடவுறது வந்து மூன்றாவது கடமை. நாலாவது என்ன? ரெண்டு கால்களையும், கால்கள் இரண்டையும் கரண்டை மொழி, கரண்டை மொழி இருக்குல்ல, அந்த மொழியோடு சேர்த்து அந்த ரெண்டு கால்களையும் அந்த கால் இடுக்குகளுக்கு மத்தியிலே தண்ணீர் படுற மாதிரி என்ன செய்யணும்? சுத்தமாக கழுவ வேண்டும். இந்த நான்கு விஷயங்கள் இருந்தால் ஒது கூடிவிடும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.